வணக்கம் மக்களே, எல்லாம் தர்மஸ்தலா மேட்டரையே பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் அப்படி வருவோமே. நம்ம ஈசா ஃபவுண்டேஷன், இந்த ஈசா ஃபவுண்டேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ள தெப்பக்குளம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிம்மதியாக உக்காந்து சத்திரங்கள்லாம் இருக்கும். நிம்மதியாக உட்காரத்துக்கு பார்க்கு, கிரவுண்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் ஒரு கோயிலுக்குள்ள, புனித ஸ்தலத்துக்குள்ள சுடுகாடு இருக்குமா? வேணும்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம ஒரு பேர்லாம் வந்து நான் சொல்ல விரும்பல, இந்த ஈசா ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் சுடுகாட்டையே உள்ள நிறுவி இருக்கிறார். காரணம் இந்த சனாதனம், புரியுதுங்களா? இந்த சனாதனம், இந்த தர்மஸ்தலா நடந்தது பாருங்க, அதே மாதிரி மேட்டர் தான் இவரும் செஞ்சிட்டு இருக்காரு. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈசா ஃபவுண்டேஷனுடைய தலைவர் ஒரு பெண்ணை படுக்க வைத்து பெண்ணுறுப்பில் காலை வச்சு மிதிச்சிட்டு ஏதோ ஒரு பூஜையை செய்கிறாரு. இந்த வீடியோ சமூக வலைத்தளத்திலையும் வந்திருக்குது. அதே போல இப்பவும் ஒரு சில கொலைகள், இன்னும் ஒரு சில இந்த விஷயங்கள்லாம் கசிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மக்களே புரிஞ்சுக்கோங்க, கடவுள் தூண்லேயும் இருப்பான் துரும்புலையும் இருப்பான்றீங்க. உங்க வீட்டு பக்கத்துலேயே நிறைய கோயில் குளங்கள்லாம் இருக்குது. சாமியார்களை நம்பி தயவு செய்து போயிடாதீங்க. அந்த கோயில் குளத்துக்கு போய் கும்பிடுங்க. அங்க இல்லாத எந்த ஒரு சக்தியும் இவனுங்க கிட்ட கண்டிப்பா கிடையாது. மக்களை ஏமாத்த மதம்ன்ற பேர்ல பணம் சம்பாதிக்கத்தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருக்கானுங்க. இவனுங்க பணம் சம்பாதிக்கிறது மாத்திரம் இல்லாம மனித இனத்தை, மனித குலத்தையே சீரழிச்சிட்டு இருக்காங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.